எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Noor Nisha Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் பிஃப் சில்லி தாங்க செய்ய போகிறோம். பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிஃப் சில்லி செய்கிறதுக்காக கறி நல்லா சுத்தமாக கழுவி குக்கரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய போகிறோங்க. அப்போ நல்லா வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. குக்கரில் கறி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கறியை ரொம்ப பெரிய துண்டாக இருந்துச்சுன்னா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோங்க. அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. மசாலாலாம் நல்லா உதிராமல் இருக்கிறதுக்காக ஒரு முட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க.
மசாலா பிடிக்கிறதுக்காக அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையும் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பீஃபை போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்க வேணாங்க.
ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு விட்டு பிரட்டி விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க பிரட்டி விடணும். அப்போ தான் மசாலா உதிராமல் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. பீஃப் சில்லியில் பாருங்கள், நல்லா மசாலா கோட்டிங் கொடுத்த மாதிரி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பீஃபையும் போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராக நமக்கு பிஃப் சில்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.